உடையார்பாளையம் சிவன்கோவில் அரியலூர் மாவட்டத்தின் பெருமையிடம். உடையார்பாளையம், அரியலூர் மாவட்டம், தமிழ்நாடு. அறியப்படும் பெயர். பெரிய கோவில் வரலாறு மற்றும் கட்டிடக்கலை. உடையார்பாளையம் சிவன் கோவில் தமிழின் பழங்கால சோழர் அரசர்களின் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் சிறந்த உதாரணமாகவும், இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று கருதப்படுகிறது. சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் மற்றும் மராத்தியர்கள் ஆகிய அரசர்கள் இதை பராமரித்து பல்வேறு கட்ட புனரமைப்புகளை செய்துள்ளனர். தெய்வம். கோவிலின் முதன்மை தெய்வம் சிவபெருமான். அவர் லிங் ரூபத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். கோவில் சிறப்புகள். உயரமான ராஜகோபுரம், கோவில் கோபுரம். கோவிலின் முக்கிய கண்ணாக விளங்குகிறது. விசாலமான கோவில் குளம் பக்தர்களின் தீர்த்த ஸ்நானத்திற்கு பயன்படுகிறது. கோவில் வளாகம் சோழர் காலத்தின் சிற்பக்கலை மற்றும் கல் பொறிப்புகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திருவிழாக்கள் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகள். பிரதோஷம், மகா சிவராத்திரி மற்றும் அன்னாபிஷேகம் போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கோவில் குளத்தில் நடைபெறும் தீர்த்தவாரி விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாக்களில் பங்கேற்கின்றனர்.